ஓம் சரவணபவாய நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்ச குரு சுக்ர சனிபேச்ச ராகவே கேதுவே நமோ நமக. ஜோதிட ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த எனது குருமார்களுக்கும் சதாசிவம் ஐயா, தங்கபாண்டியன் ஐயா மற்றும் என் அனைத்து குருமார்களுக்கும், ஜோதிட நண்பர்கள் குழு அட்மின் ஐயா அவர்களுக்கும், சகோதர சகோதரிகளும் பட்டிமன்ற நடுவர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனனகால ஜாதகமா அல்லது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பலன் சிறப்பா என்பது கேள்வி. ஒரு ஜாதகத்தில் பல விஷயங்களும் நுணுக்கங்களும் மறைமுகமான பலன்களும் காலபுருஷ தத்துவப்படி தான் இருக்கும். இதற்கு காலபுருஷ தத்துவ அடிப்படை தேவைப்படுகிறது. பனிரெண்டு ராசி கட்டம், ஒன்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், நூற்றி எட்டு பாதங்கள் கொண்டது ஜாதக கட்டம். ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி அடிப்படையில் முந்நூற்றி அறுபது டிகிரிகள் அடங்கியுள்ளது. ஜாதக கட்டங்களில் உள்ள கிரகங்கள் சொல்லக்கூடிய சூட்சுமங்கள் நமது கண்ணிற்கு எடுத்து கொடுப்பது நமது குலதெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நவ கிரகங்களும் ஆகும். மேச லக்கணம், மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடு. இங்கு முதல் நட்சத்திரமாக மோட்சக்காரகன் கேது பகவான் துவங்குகிறார். கேது பகவான் விநாயகரை குறிப்பவர். நாம் ஒரு செயலை செய்யும்போது பிள்ளையார் சுழி போட்டு துவங்குகிறோம். அதுபோல் நம்முடைய சித்தர்களும் முன்னோர்களும் ஆசான்களும் காலபுருஷ தத்துவத்தில் கூட விநாயக பகவானை முன்னிறுத்தி ஒரு செயலை துவங்க வச்சுருக்காங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசமாயில்யம் என்ற ஒன்பது நவகிரகங்களும் நான்கு கட்டங்களில் அடி அடங்கியுள்ளது. மேசராசிக்காரகர் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். தனது பார்வையால் நான்காம் பார்வையாக கடகத்தையும், ஏழாம் பார்வையாக துலாம் வீட்டையும், எட்டாம் பார்வையாக விருச்சகத்தையும் பார்க்கிறார். செவ்வாய் சந்திரன் தொடர்பு வருவதால் சந்திர மங்கள யோகம் பெறுகிறது. வீடு, மண், மனை, சொத்து இவற்றை கொடுத்து விடுவார். அறம், பொருள், இன்பம் என்ற அடிப்படையில் மேசம் சரராசி அறத்தை குறிக்கிறது. ரிஷபராசி சிரராசி பொருளை குறிக்கிறது. உபயராசி மிதுனம் இன்பத்தை குறிக்கிறது. அதுபோல் பனிரெண்டு ராசிக்கும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். செவ்வாய் பகவான் கோபம் உடனே வரக்கூடியவர். அவர் துலாம் வீட்டை பார்ப்பதாலும் அங்கு சனி நீச்சம் அடைவதாலும் சுக்கிரன் வீடு என்பதாலும் மேச ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் வீட்டில் சுக்கிரன் பலம் பெறுவதாலும் திருமண தடை, தாமதம், காதல் திருமணம், கலத்திர தோஷத்தை கொடுத்து விடுகிறது. ஜனனகால ஜாதகப்படி என்ன லக்கணமாக இருந்தாலும் சனி தொடர்பு பெற்றுவிட்டால், செவ்வாய் தொடர்பு வந்துவிட்டாலும் இந்த துலாம் வீட்டிற்கு காலபுருஷ தத்துவப்படி சுக்கிரன் செயல்பட்டே தீர்வார். திடீர் திருமணம், இளம் வயது திருமணம், தகுதியில்லாத திருமணத்தை கொடுத்து விடுகிறார். இங்கு கேது ராகு தொடர்பு ஏற்பட்டாலும் மதம் மாறிய திருமணத்தை கூட கொடுத்து விடுகிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பகவான் ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உரியவர். எந்த லக்கணம் என்றாலும் குரு தனுசு மீனத்தில் இருந்தால் தந்தையார் ஒரு முறை பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கிறார் அல்லது ஊர் விட்டு இடம் மாறுகிறார். இடம் மாறிய பின்புதான் அவருக்கு மீண்டும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கிறது. அடிக்கடி வெளியூர் பயணம், தூர தேசம், தொழில் மாற்றம் இவை நடந்தே தீரும். காலபுருஷ தத்துவத்தின்படி சனி பகவான் பத்துக்கும் பதினொன்றுக்கும் உரியவர். மகரம் கும்ப வீடுகளில் சனி பகவான் நியாய நியாயமாக உழைக்கக்கூடியவர்களுக்கும் உழைக்கும் மனிதர்களுக்கும் துணை இருப்பவர். மகர லக்கணம் மகர ராசிக்காரர்கள் தாய் தந்தையை பிரிந்து வெளியூரில் படிக்கவும் வருமானம் செய்யவும் கூடியவர் கூடியவர்கள். கும்ப லக்கணம் தான தர்ம வழிகளை விரும்பக்கூடியவர்கள். இந்த இரண்டு ராசிகளுக்கும் ஏழாம் பாவகமாக சந்திரன் சூரியன் வீடுகளான கடகம் சிம்மம் நிற்பதால் ஆறு எட்டாக அமைகிறது. கும்பம் ராசி மகர ராசிக்காரர்களுக்கு தாய் தந்தையினுடைய பாசத்தையும் அன்பையும் இழக்க நேரிடும். இவர்களுக்கு அமையும் கலத்திரமும் ஒரு ஏக்கத்தையும் ஒரு மன வருத்தத்தையும் நிம்மதியையும் கொடுப்பதில்லை. ஆகவே ஒரு ஆகவே ஒரு ஜாதகம் எந்த லக்கணமாக இருந்தாலும் புதன் திசை வரும்பொழுது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனைகளை சந்தித்தே தீர வேண்டும். இங்கும் காலபுருஷ தத்துவமே செயல்படுகிறது. ரிஷப லக்கணம் என்றால் ஏழாம் வீடு விருச்சகமாகி மனைவி ஸ்தானமாக வரும். ஆனால் அந்த இடம் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் வீடு என்பதால் ரிஷப லக்கணக்காரர்களுக்கு மனைவியால் ஒரு அவமானம், ஒரு ரகசியம் இருக்கச் செய்கிறது. அதே போல மீன லக்கணத்திற்கு கன்னி வீடு ஏழாம் வீடு என்றாலும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஆறாம் வீடு என்பதால் மனைவி மனைவியால் ஒரு வம்பு வழக்கு, கோர்ட் பிரச்சனை, நோய் பிரச்சனை இருக்கும் என்று காலபுருஷ தத்துவம் உணர்த்துகிறது. ஆகவே ஒரு ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவமே பலன் எடுக்க மிகவும் துணை புரிகிறது என்பதை ஆணித்தரமாக கூறி நான் எனக்கு வாய்ப்பளித்த குருமார்களுக்கும் அட்மின் ஐயா அவர்களுக்கும் பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கும் விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம். எட்டாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்ப்பதால் மறைவு ஸ்தானம் என்பதாலும் செவ்வாய் அந்த வீட்டிற்கு அதிபதி என்பதாலும் இரத்தம் தொடர்புடைய பிரச்சனைகளை கொடுக்கிறார். தலையில் அடிபடுவது, உயரத்திலிருந்து விழுவது, திடீர் ஆக்சிடென்ட், திடீர் துர்மரணம் நடக்கக்கூடிய இடமாக விருச்சக வீடு அமைந்து விடுகிறது. அதே சமயம் எட்டில் மறைவு பெறும் கிரகங்கள் அசுப கிரகங்கள் என்றால் அவை ஜாதகரின் வாழ்க்கையில் முற்பகுதியில் தீராத பிரச்சனைகளை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தையும் கொடுத்துவிடும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்.
என்ற அடிப்படையில் இந்த எட்டாம் வீடு நல்ல பலனை கொடுக்கிறது. காலபுருஷ தத்துவப்படி சுக்கிரன் ரிஷபத்தில் சனி நின்றாலும், கும்பம் மகரத்தில் சுக்கிரன் நின்றாலும் வெளியூர் வெளிநாடு வருமானம், அந்நிய பாச பாஷை பேசுவது கொடுக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நெருப்பு, நிலம், காற்று, நீர் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துள்ளார்கள். நெருப்பு ராசி லக்கணத்தில் ஒரு ஜாதகர் பிறந்து அங்கு செவ்வாய், சூரியன், குருவின் தொடர்பு ஒன்று ஐந்து ஒம்பது செயல்படுகிறது. சூரியன் குரு பலம் பெறும் பட்சத்தில் அந்த ஜாதகம் நல்ல சிறப்பான ஜாதகம், நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துவிடும். உபய ராசியாக புதன் பகவான் மூன்றுக்கும் ஆறுக்கும் உரியவர். புதன் கெட்டுவிட்டால் கல்வி சிறப்பை தருவதில்லை, தடை ஏற்படுத்தி விடுகிறது, முயற்சிகளை தடை செய்கிறது. ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவதும் சிறப்பை தருவதில்லை. புதன் அஸ்தங்கமானாலும் ராகு கேது தொடர்பு வந்தாலும் ஸ்கின் நரம்பு பிரச்சனைகளை புதன் பகவான் கொடுத்து விடுகிறார். தாய் மாமன் உறவை தடை செய்வார். தாய் மாமனுக்கும் இவருக்கும் அடிக்கடி ஏதேனும் பிரச்சனைகளை கொடுத்து மன வருத்தத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருப்பார். தந்தை ஸ்தானத்திற்கு மூன்றுக்கும் பத்துக்கும் உரிய மிதுனம் கன்னி வருவதால் தந்தை தன்னோட சுய முயற்சியில் வே வருமானம் ஈட்டுவார், தொழில் செய்வார். அடுத்ததாக சந்திரன் மனோகாரகன். மனம், உடல், ஞாபக சக்தி, இருதயம் சார்ந்த இடங்களை கடகராசியில் அடங்கும். கடகம் லக்கணம் என்றால் அவர் வீட்டில் ஒரு இருதய நோலா நோயாளி, ஹாஸ்ட் ஹார்ட் பேஷண்ட் இருப்பார்கள். சந்திரன் நாளில் பலம், கடகம் வீ பலம். கடக வீடு சொந்த வீடு என்றாலும் தாயின் மீது ஏக்கம், தாயினால் ஒரு மனக்கவலை, ஒரு மறக்க முடியாத விஷயம் நான் இருக்கும். நான்குக்குரிய சந்திரன் நாளில் நின்று கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தாய் ஸ்தானத்திற்கு ஏழாம் வீடு என்பதாலும் காலபுருஷ தத்துவப்படி பத்து தாயாருக்கு திருமண வாழ்க்கையை தருவது இல்லை, சிறப்பான வாழ்க்கையை தருவது இல்லை. ஆத்மகாரகன் சூரியன் காலபுருஷ தத்துவப்படி புத்திரஸ்தானத்தில் ஆட்சி வருகிறார். சிம்ம வீடு பா பாதித்தாலும் பாவிகள் ராகு கேது தொடர்பு பெற்றாலும் சூரியன் மறைந்தாலும் தந்தையாருக்கும் சிறப்பில்லை, தா ஜாதகருக்கும் குழந்தை பிரச்சனைகளையும் தடை தாமதத்தையும் கொடுத்து விடுகிறது. எந்த லக்கணம் ஆனாலும் சூரியன் பாதிக்கப்பட்டால் ஜாதகருக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்குது இருக்கிறது. சூரியன் நான்காம் இடமான வீடு, மண், மனை சார்ந்த இடத்தில் தொடர்பு பெறும்போது அரசாங்கத்தால் நிலம் எடுக்கப்படுவது மற்றும் அரசாங்க நிலத்தை தெரியாமல் வாங்கிவிடுவது நடக்கிறது.